அண்ணன் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் துணை குடியரசு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்பு அவர் வெற்றியடைந்த ஒரு தொகுதிக்கும் அவர் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு பகுதிக்கும் நான் வந்திருக்கிறேன் தமிழன் என்ற முறையில் தலை நிமிர்ந்து ஒரு தமிழரை துணை குடியரசு தலைவராக ஆக்கியிருக்கிறோம் என்ற பெருமையோடு நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம் ஆனால் அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் தமிழினத்திற்கு துரோகம் செய்தார்கள் என்று ஒரு கட்சி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது நாற்பது பாண்டிச்சேரி விட்டு தமிழ் மக்கள் தான் ஓட்டு போட்டாங்க அந்த தமிழ் மக்களின் ஓட்டுகளை வாங்கிவிட்டு ஒரு தமிழருக்கு எந்த விதத்திலும் ஆதரவு கொடுக்காததை வரலாறு மன்னிக்காது நீங்க எவ்வளவு முப்பது விழா போடுங்க நாற்பது விழா போடுங்க எத்தனை விழா போட்டாலும் இனிமேல் உங்களுக்கு வெளியேற்றம் தான் எங்களை யாரும் வெளியேற்ற முடியாது நோ என்ட்ரி ஃபார் பிஜேபி அப்படின்னு நோ ரீ என்ட்ரி ஃபார் டிஎம்கே அதான் என்னால தெளிவா சொல்ல முடியும் ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா மரியாதைக்குரிய சிபிஆர் அண்ணா வந்து துணை குடியரசு தலைவராக அதே மாதிரி தமிழகத்தை சார்ந்த சகோதரி நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஜிஎஸ்டி மரியாதைக்குரிய மோடி அவர்களின் வழிகாட்டுதலில் ஜிஎஸ்டி என்ற மிகப்பெரிய பொருளாதார புரட்சியை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் நான் கேக்குறேன் ஒரு இடத்துல நீங்க நன்றி சொன்னீங்களா அது மட்டும் இல்ல தமிழக அரசியலை பற்றியே முதலமைச்சர் தெரியாமல் இருக்கிறார் அப்படின்னு செந்தில் பாலாஜி சொல்றார் யார் வந்தாலும் யார் எதிர்த்தாலும் நாங்கள் தான் ஜெயிப்போம் ஏனென்றால் எங்களுக்கு இருநூறு உங்களுக்கு தான் இருநூறுனா ரொம்ப பழக்கமான ஒன்று தான் அது மாதிரி நானூறு இருநூறு முந்நூறுலாம் ரொம்ப பழக்கமான ஒன்று தான் அதனால் மில்லின்றது மட்டும் நான் சேர்க்கலை அவ்வளவுதான் அதனால செந்தில் பாலாஜிக்கு நூறு இரநூறுலாம் ரொம்ப பழக்கம் தான் ஆனால் அதனால தான் நீங்கள் தோக்க போகிறீங்க பெறுவோம் இருநூறு படைப்போம் வரலாறு இல்லை இருநூறு முந்நூறு எம்எல்ஏல தான் நீங்கள் தோக்க போகிறீங்க அதனால நீங்கள் வரலாறுலாம் படைக்க முடியாது என்னை பொறுத்த மட்டில் அண்ணன் ஸ்டாலினுக்கு ஷாப்பிங்லாம் போகிறது ரொம்ப இஷ்டமான ஒரு விஷயம் அதில் ஜிஎஸ்டியில் எந்தெந்த கடையில் எதெல்லாம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஷாப்பிங் போயிட்டு இதெல்லாம் மத்திய அரசுக்கு நன்றி அப்படின்னு சொன்னால் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் பிஜேபி எந்த விதத்திலும் வந்துவிடக்கூடாது அடக்குமுறை நடக்கிறது எங்கே அடக்குமுறை நடக்குது திணிக்கிறார்கள் எதை திணிக்கிறார்கள் உலகம் முழுவதும் பாராட்டும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்கள் நிச்சயமாக நான் ஏற்கனவே சொன்னேன் தம்பி உதயநிதி செங்கல்ல தூக்கிட்டு போன நீங்க செங்கல்ல தூக்கிட்டு திரிங்க நாங்க செங்கோல சட்டமன்றத்துல நிறுவோம் உங்க செங்கல் உங்களுக்கு வச்சுக்கோங்க செங்கோல் எங்களுக்கு வச்சுக்கிறோம் செங்கல் எல்லாம் குடுங்க முடியாது ஏன்னா மதுரை ஏன் நிறைவடையும் நிலையில் இருக்கிறது இன்னைக்கு வர்ற படிச்ச படித்தேன் நூத்தி இருபத்தி ஏழரை கோடி ரூபாய் உள்ளாட்சி காலுக்காக மத்திய அரசு ஒதுக்கிறது பல பஞ்சாயத்து தேர்தல் நடைபெறாமல் இருக்கிறது ஆக முத பஞ்சாயத்துகளின் உரிமையை பற்றி தாருங்க அப்புறம் மாநில உரிமையை பற்றி பேசலாம் இதுதான் எனக்கு நான் என்ன கேக்குறேன் காங்கிரஸ் சரணடைஞ்சிருக்காரா இருபத்தி மூன்று வயதில் நான் அவசர நிலையை எதிர்த்து போராடினேன் அப்படின்னு சொல்றாரு காங்கிரஸ்ல சரணடைஞ்சிருக்கீங்களா மாதிரி கச்சத்தீவை எப்ப கொடுத்தீங்க உங்க மேல ஊழல் குற்றச்சாட்டு வந்த உடனே சரணடைந்து நம்ம பகுதியில ஒரு பகுதியை தூக்கி கொடுத்தீங்க இன்னைக்கு கூட மீனவர் பிரச்சனை அதனால தான் இருந்து கொண்டிருக்கிறது அதனால நேற்றைய தினம் நான் பாக்குற இந்த முப்பது விழால ஒரு பதற்றம் தெரிகிறது நான் இன்னொன்று கூட ஒரு தம்பி பையனு ஃபிளைட்ல வந்தாரு அக்கா யார் எதிர்த்து வந்தாலும் சீய முப்பது நிமிஷம் முப்பத்தஞ்சி பேசுனாரு எங்களை பத்தி ஏன் பேசலன்னு கேட்டார் என் எந்த கட்சி தம்பின்னு நான் வந்து தமிழக வெற்றி கழகம் எங்களை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசலையே அப்படின்னாரு நான் சொன்னேன் எங்களை பத்தி அதிகமா பேசிட்டாருப்பா அதனால உங்களை பத்தி பேசலையா இருக்கும் ஆனால் எனக்கு எதிர்க்கிறது தான் எதிர்க்கிறோம் அதனால அவங்க வீட்டுக்கு போறது உறுதி கவலைப்படாதுங்க அப்படின்னு நான் சொல்றேன் நான் அதனால தான் தெளிவா சொல்லிட்டேன் இது நடக்கிறது சட்டமன்ற தேர்தல் இல்லையா நடக்கிறது அசெம்பிளிக்கான தேர்தல் மாற்றம் எங்க வர வேண்டும் திமுகவில் தான் மாற்றம் வரணும் அதாவது தம்பி விஜய் இப்போ ஏதோ ஒரு பேச்சுக்கு நம்ம திமுக மட்டும் சொன்னா நம்மளை யாரும் ஏதாவது நினைச்சுக்குவாங்க அதனால கொஞ்சம் எதுக்கு பிஜேபி இழுத்துக்கலாம்னு இழுத்துக்கலாம உங்களோட எதிர்ப்ப திமுகவே தீவிரவாதம் தீவிரமாக காமிக்க வேண்டும் என்றும் எனது கருத்து அண்ணன் தெளிவா சொல்லிட்டாங்க முகத்தை நான் தொடச்சிட்டு தான் வந்தேன் இப்போ கூட இப்ப என் பேர்த்துதுப்பா ஒரு கட்சி இப்ப கொடுப்பாங்க இவங்க எங்க பொதுச் செயலாளர் தொடப்ப உடனே பத்திரிகையாளர் முன்னால் இருந்து முதுகத்தை மூடினால் தமிழ் சேனா அங்க வெளியே வந்தாச்சு பார்த்தாச்சுன்னு வந்தாச்சு போட்டா வந்தாச்சு அதுக்கப்புறம் என்ன இப்ப நிஜமா ஒரு கட்சி நான் வந்து கொடைக்கணும்னு நினைச்சேன் ஐயோ கட்சி பலம் கொடுத்துறானுங்கப்பா நான் தொடச்சேன்னு வச்சுக்கோங்க முகத்தை மூடினார் தமிழ் எங்க பத்திரிகையாளர் முன்னால் வச்சு எண்ணத்துலலாம் அரசியல் செய்யணும் இல்லையா முத உங்களோட ஊழலை முத மறைங்க ஏழு அமைச்சர் மேலே ஊழல் குற்றச்சாட்டு எனக்கு எல்லாத்தோட திருப்பு என்னன்னா செந்தில் பாலாஜி மிக சிறப்பாக ஒரு மாநாடு அளவிற்கு முப்பெரும் விழாவை நடத்தினார் அவர் நடத்துவார் எவ்வளோ நாள் வெளியே இருக்க போறாரு யார் நடத்துறா ஊழல் குற்றச்சாட்டு அதே கேள்வி கேட்கிறேன் இந்த செந்தில் பாலாஜி மீது ஏன் வழக்கு போட்டீங்க இன்னைக்கு அவரை பாராட்டுறீங்க அதனால சும்மா அண்ணன் ஸ்டாலின் பேசிக்கொண்டே இருப்பார் கம்யூனிஸ்டுகள் எதிர்த்து போராட போறாங்களாம் ஏன்னா அவங்களுக்கு வந்து தொழிலாளர் நலன் பாதுகாக்கப்படவில்லை யார் கூட நீங்க இருக்கிறீங்க எதிர்த்து எதிர்த்து போராடுறீங்க கூட்டணியை விட்டு வெளியே வருவோம் என்று சொல்லுகின்ற தைரியம் உங்களுக்கு இருக்கா அதே மாதிரிதான் போக்குவரத்து தொழிலாளர்கள் முப்பது ஆண்டு காலமாக போராடி கொண்டிருக்கிறார்கள் நான் பெருமையா சொல்லுவேங்க தெலுங்கானா ஆளுநராக இருக்கும் போது போக்குவரத்து தொழிலாளர்களை அரசு ஊழியர்களாக மாற்றுவதற்கு இந்த கையை வச்சு போட்டேங்க உங்களால் செய்ய முடியுமா அதனால பாஜக எப்பொழுதுமே மக்களுக்கு நல்லது செய்து கொண்டிருக்கிறது அதற்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பை மக்கள் தர வேண்டும் நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பலமாகவே வைப்போம் தான் நேத்துல இருந்து என்ட்ரி ஆக முடியாது என்ட்ரி ஆக முடியாது என்ட்ரி ஆக முடியாதுன்னு நீங்க ரீஎன்ட்ரி ஆக முடியாதுன்றது தெளிவா சொல்றேன் அதான் பிரதச்சம் அதாவது சந்திக்காம இருந்தா கூட்டணி வராம இருந்துட்டா நல்லதுன்னு நினைச்சாங்க கூட்டணி வந்துருச்சு சந்திக்காம இருந்தா நல்லதுன்னு நினைச்சாங்க சந்திச்சிட்டாங்க பேசாம இருந்தா நல்லதுன்னாங்க பேசிட்டாங்க இப்ப என்ன பண்றது ஆக அவர்களின் கூட்டணியில் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை திமுகவிற்கு அவர்களின் கூட்டணியில் நம்பிக்கை இல்லை எதிர்கூட்டணியின் பிரிவில் தான் அவர்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது அவங்க மேல நம்பிக்கை இல்லை என்ன சொல்றாங்க கவர்னர் தொடரட்டும் நாங்க அண்ணாமலை இருக்கட்டும் நாங்க ஜெயிச்சிருவோம் எடப்பாடி அண்ணன் நூறு வருஷத்துக்கு வாழட்டும் நாங்க ஜெயிச்சிருவோம் அப்ப நீங்க மற்றவங்களை வச்சுதான் நீங்க ஜெயிப்பீங்களா நீங்க என்ன பண்ண போறீங்க அதனால தான் இப்ப என்ன அந்த பதற்றத்தில் இருக்காங்க இன்னும் முப்பது விழாவில் முழு பதற்றமும் அண்ணன் எடப்பாடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் சந்தித்து விட்டார்களே அப்படின்ற பதம் சொன்னா முப்பரிவிழால ஒண்ணு எதையாவது மக்கள் நலன் பேசினாங்களா கேட்கிறேன் அதே நாள்ல மரியாதைக்குரிய பாரத பிரதமர் ஒரு கூட்டம் போட்டிருக்காரு அதுல பெண்களின் உடல் நலத்தை நான் பேணுகிறேன் என்னோட தீவிரவாதிகள் யாரும் என் நாட்டை பாதுகாக்க தகர்க்க முடியாது எல்லாரும் நல்லா இருக்கணும் ஜிஎஸ்டினால எல்லாரும் பலனடையிறீங்க இப்படி பேசுனார் ஆனா இவரு எங்களை யாரும் ஒண்ணு செய்ய முடியாது அடக்குமுறை திணிப்பார்கள் என்ன திணிக்கிறாங்க என்ன அடக்குறாங்க அதனால அண்ணன் ஸ்டாலின் நேற்று முழுசா எடப்பாடி அவர்களும் அமித்ஷா அவர்களின் சந்திப்பின் பதற்றம் முப்பரு விழாவில் வெளிப்பட்டது அதுக்கப்புறம் அவங்களோட விருதுகளை வாரிசுகளுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாவம் திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் கட்சி பொறுப்பும் கிடைக்காது விருதும் கிடைக்காது அதனால அவர்களுக்கு ஓட்டும் கிடைக்காது இல்ல அதுல வந்து உட்கட்சியில சில பிரச்சனைகள் இருக்கிறது அது வந்து கட்சி போராட்டம் என்று வருவதை விட பாச போராட்டம் நான் நினைக்கிறேன் பாமகவை தான் கேட்குறீங்க நீங்க அது சரியாயிடும் நான் நினைக்கிறேன் அதே மாதிரி இந்த வனத்துறையை எதிர்த்து எங்கள் கட்சி வந்து ஒரு போராட்டம் நடத்துவதா இருந்தாங்க ஆனக்கட்டியில இந்த ஆனக்கட்டியில பல ரிசார்ட்ஸ் கட்டப்பட்டு அது வந்து மிருகங்கள் வாழ்ற இடத்துல இவங்க வாழ்ந்தாங்கன்னா மக்கள் வாழ்ற இடத்துல மிருகங்கள் வந்துடுது அப்போ இவங்க வந்து மிருகத்தோட இடத்தை இவங்க பிடிச்சிட்டாங்கன்றதுக்காக மக்களோட இடத்த நாம பிடிப்போம் மிருகங்கள் வெளியே வரும் பொழுது இருந்து ஆணைங்க உள்ள வந்துருது இதை தடுக்காமல் இதை வந்து இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துறதா இருந்ததுன்னு நினைக்கிறேன் இருந்து எனக்கு தொலை காவல்துறை ஆர்ப்பாட்டத்துக்கு போறீங்களா கோயம்புத்தூருக்கு எதுக்கு போறீங்க ஏன்னா ஒரு மெட்ரோல போய் ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்டதுனால ஆர்ப்பாட்டத்தில் ஆணைக்கட்டியில் ஆணைகளுக்கும் மிருகங்களுக்கும் வழிவிடுங்கள் உங்களோட ஆக்கிரமிப்புகளை அதில் நடத்தாதீர்கள் செய்யாதீர்கள் என்று மாநில அரசையும் வனத்துறையும் நான் கேட்டுக்கொள்கிறேன் இதை விட ஜோக் எங்கே கிடையாதுங்க உச்ச நீதிமன்றம் சொல்லியாச்சு அவங்க தேர்தல் துறை தேர்தல் உயர் அதிகாரி நாங்கள் வெளிப்படையா நாங்கள் தேர்தல் லிஸ்ட வச்சுட்டோம் மக்கள் அதில் வெரிஃபை பண்ணி எங்களுக்கு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது எதை நீங்க சொல்றீங்க நான் கேக்குறேன் காந்தின்ற பேரை திருடி வச்சிருக்கிறது யாரு அதனால வந்து வாக்கு திருட்டு வாக்குச்சீட்டு அதெல்லாம் என்ன ஒன்று சொல்றாங்க பஞ்சாயத்து தேர்தலில் வாக்குச்சீட்டு வேணும்னு கேட்டிருக்காங்களா தெலுங்கானால வாக்குச்சீட்டுல தாங்க நடந்தது அதுல பிஜேபி அனைத்து இடத்துலயும் வெற்றி பெற்று இருக்குது அதனால இன்னைக்கு மிஷன் வச்சாலும் சரி வாக்குச்சீட்டு வச்சாலும் சரி பிஜேபி வெற்றி பெறும் ஏனென்றால் நாங்கள் வாக்குச்சீட்டு திருத்தினாலும் வெற்றி பெறல உழைப்பினால் வெற்றி பெறுகிறோம் அதுதான் அதனால இன்னைக்கு தமிழ்நாட்டில் கூட அந்த தீர்த்திருத்தம் வரணும்னு நினைக்கிறேன் ஏன்னா திமுக ஜெயிச்சு கொண்டிருந்ததே மேல போனவங்களால தான் திமுக மேல போனது மேல போனவங்களாலதான் ஏன்னா அவங்க எல்லாம் அந்த லிஸ்ட் கரெக்டா வச்சு ஓட்டு போடுவாங்க இனிமே அதெல்லாம் முடியாது அதனால தேர்தல் திருச்சீர்திருத்தம் தமிழ்நாட்டுல வாக்குச்சீட்டு தீர்த்திருத்தம் தமிழகத்துல வரணும் நினைக்கிறேன்